ஒரு ஏலியன் கிரகத்துல குழந்தை ஒண்ணு பிறக்குது. அந்த குழந்தையை பெத்தெடுத்த அம்மா அப்பா அதை ஏக்கமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கிரகத்துல இருக்கக்கூடிய மக்கள் யாரும் குழந்தைங்களை பெத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா தான் அவங்களுக்கு தேவையான பவர் உள்ள ஆட்களை அவங்களே ஏஐ மூலமா உருவாக்கிப்பாங்க. இந்த கிரகத்துல இருக்கக்கூடிய கோரை பயன்படுத்தி தான் இவங்களுக்கு தேவையான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு ஒரு ஆபத்தா முடிஞ்சு அந்த கிரகம் அழிய போற நிலைமைக்கு வந்துரும். குழந்தைங்களை புதுசா உருவாக்குறதுக்கு அவங்க கிட்ட கோடெக்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் இருக்கும். அந்த எனர்ஜியை பயன்படுத்தி ஒரு ஸ்பேஸ்ஷிப்க்கு பவர் கொடுக்கறது மூலமா இந்த அம்மா அப்பா அந்த குழந்தைய தன்னோட கிரகத்துல இருந்து நம்ம பூமிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி அவங்க குழந்தைய அனுப்பின கொஞ்ச நாட்கள்ல அந்த கிரகமும் அழிஞ்சிடுது. அந்த பையன் வந்த ஸ்பேஸ்ஷிப் மூணு கிராஸ் பண்ணி பூமியில வந்து விழுகுது. இப்படி விழுந்த அந்த பையன் வளர்ந்து பெரிய ஆளாயிடுறான். ஒரு மீன்பிடி படகுல வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு எண்ணெய் கிணறு ஒண்ணு ஆக்சிடென்ட் ஆகி எரியறதை பாக்குறாங்க. அதை வெடிச்சு அழிய போகுது. அங்க இருக்கிற யாரையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அந்த கப்பல்ல இருந்த எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அந்த கப்பல்ல வேலை பார்த்துட்டு இருந்த நம்ம கிளார்க்கு அவங்கள காப்பாத்தணும்னு அங்க இருந்து போயிடுறோம். தண்ணிக்குள்ள இருந்து அந்த பில்டிங் மேல ஏறி வரோம். தண்ணி யாரும் காப்பாத்த போறது இல்லைன்னு சொல்லி மனசு உடைஞ்சு போய் தொழிலாளர்கள் எல்லாருமே உள்ள இருந்தப்போ நம்ம கிளார்க்கு தான் அந்த கதவை உடைச்சு திறக்கணும். அவனோட உடம்பு ஃபுல்லா நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க இருந்து எல்லாரையுமே ஹெலிகாப்டர்ல ஏத்தி விட்டுட்டு அவங்க கிளம்புறப்போ பக்கத்துல இருந்த டவர் ஒன்று இடிஞ்சு விழுக போகுது. இவன் அந்த விழுந்துட்டு இருக்கிற டவரை தாங்கி பிடிக்கிறான். அந்த டைம் யூஸ் பண்ணிக்கிட்டு அங்க அந்த ஹெலிகாப்டரும் பறந்து போயிடுது. நம்ம கிளார்க் ஒரு வேற்று கிரக வாசின்றதுனால அதனால அவனுக்கு சூப்பர் ஸ்ட்ரென்த்தும் அல்ட்ரா விஷன் லேசரை கூடவே பறக்கிற பவரும் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய இரும்பெல்லாம் வளைய அந்த இடமே உடைஞ்சு விழுந்துடுது. எப்படியோ ஹெலிகாப்டர் எஸ்கேப் ஆயிடுது. என்னதான் அந்த இடமே உடைஞ்சு விழுந்தாலும் கிளார்க்கு எதுவுமே ஆகல.